அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் களிக்கக் கலந்து கொண்ட மதியே அமுத மழையே நின் பேரருள் வாழியவே. வாழியெனைத் தூக்கி வைத்த கரதலங்கள். வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞான வழி வாழியென் ஆண்டவன் வாழியென் கோனருள் வாய்மையென்றும் வாழியென் மாண்புகழ் வாழியென் நாதன் மலர்ப்பதங்கள் வாழிமெய்ச் சுத்த சன்மார்க்கப் பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. பிரபஞ்ச வெற்றி அருட்பெரும் ஜோதி ஆனேன் என்றறையப்பா முரசு.
ஐயப்பா முரசு. அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு.
அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு.
மறுசார்பு தீர்ந்தேன் என்றறையப்பா முரசு.
மருட்சார்பு தீர்ந்தேன் என்றறையப்பா முரசு. மரணம் தவிர்ந்தேன் என்றறையப்பா முரசு.
மரணம் தவிர்ந்தேன் என்றறையப்பா முரசு.
படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாகமாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார்.
சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய சிறு விண்ணப்பம். இயற்கை உண்மையர் என்றும் இயற்கை அறிவினர் என்றும் இயற்கை இன்பினர் என்றும் நிற்குணர் என்றும் சிற்குணர் என்றும் நித்தியர் என்றும் சத்தியர் என்றும் ஏகர் என்றும் அநேகர் என்றும் ஆதியர் என்றும் அனாதியர் என்றும் அமலர் என்றும் அருட்பெருஞ்சோதியர் என்றும் அற்புதர் என்றும் நிரதிசயர் என்றும் எல்லாம் ஆனவர் என்றும் எல்லாம் உடையவர் என்றும் எல்லாம் வல்லவர் என்றும் குறிக்கப்படுதல் முதலிய அளவு கடந்த திரிக்குறுப்பு திருவார்த்தைகளால் சுத்த சன்மார்க்க ஞானிகள் துதித்தும் நினைந்தும் உணர்ந்தும் புணர்ந்தும் அனுபவிக்க விளங்குகின்ற தனித்தலைமை பெரும்பதியாகிய பெருங்கருணை கடவுளே தேவரீர் திருவருட் சமூகத்தில் யாம் செய்து கொள்ளும் சமரச சுத்த சன் பக்தர்களும் எல்லா தலைவர்களும் அறிந்து கொள்வதற்கு மிகவும் அரியதாய் எல்லா தத்துவங்களுக்கும் எல்லா தத்துவிகளுக்கும் அப்பால் அப்பாலாய் விளங்குகின்ற ஒரு சுத்த ஞான வெளியில் தமக்கு ஒரு விதத்தாலும் ஒப்பு சிறிதும் குறிக்கப்படாத தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகி விளங்குகின்ற தேவரீரது தனிப்பெரும் தன்மைக்கு மெய்யறிவுடையோர்களால் விதிக்கப்பட்ட வேத ஆகமங்களும் பெருந்தகை வாசகத்தை பெறாது சிறுதகை வாசகங்களை பெற்று திகைப்படைகின்றன என்றால் மலத்தில் குளித்த புழுவினும் சிறியமாக யாங்கள் திருச்சிக்கை திருடி எங்களை ரட்சித்தருளல் வேண்டும்.
ஐயா வாங்க, முன்னாடி வாங்க.
எல்லா.